வணக்கம், ஏஐ உலகம்.
துறையில் இந்த வாரம் நடந்த முக்கிய நிகழ்வுகள்.
முக்கிய நிகழ்வுகள்.
வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம ஏஐ உலகத்துல என்னெல்லாம் புதுசா நடந்திருக்குன்னு கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். நம்ம கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. புது அறிவிப்புகள், ஆராய்ச்சி முடிவுகள், அப்புறம் சில பாலிசி மாற்றங்கள் பத்தியும் பேசலாம். முக்கியமா ஏஐ எப்படி வெறும் பேச்சோட நிக்காம நமக்காக செயல்படுற ஒரு கருவியா மாறிட்டு வருதுன்னு பார்க்க போறோம். இதுக்கு வந்து செயல்பாட்டு ஏஐ இல்லாட்டி ஏஜென்டிக் ஏஐன்னு சொல்றாங்க. ஓப்பன் ஏஐயோட புது முயற்சி இருக்கு. மருத்துவத்துறையில ஏஐ எப்படி பெரிய மாற்றங்களை கொண்டு வருது, பெரிய கம்பெனிங்க என்ன பண்றாங்க, இந்தியால என்ன நடக்குது, நிறைய விஷயங்கள் இருக்கு. சரி, உள்ள போலாமா? ஒவ்வொன்னா பார்க்கலாம். முதல்ல வந்து ஓப்பன் ஏஐயோட அந்த புது சாட் ஜிபிடி ஏஜென்ட். இது சும்மா நாம பேசுற சாட்பாட் இல்லைங்க. ஒரு படி மேல போய் நீங்க சொல்ற வேலைய அதுவே செய்யற மாதிரி ஒரு உதவியாளரா உருவாக்கிட்டு இருக்கு. அதாவது நீங்க ஒரு டாஸ்க் கொடுத்தா அதுவே இன்டர்நெட்ல தேடி, தேவைப்பட்டா கோடு எழுதி, ஏன் உங்க ஜிமெயில், கூகுள் டிரைவ் இதெல்லாம் கூட யூஸ் பண்ணி அந்த வேலையை முடிக்க முயற்சி பண்ணும். இப்போதைக்கு ப்ரோ பிளஸ் டீம் யூசர்ஸ்க்கு இது கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து ஒரு சாதாரண அப்டேட் இல்ல. ஏஐ இனிமே ஒரு தகவல் கருவி மட்டும் இல்லாம உங்களுக்காக வேலை செய்ய போகுதுங்கிறதுக்கான ஒரு பெரிய ஸ்டெப் இது. யோசிச்சு பாருங்க. சரி, அடுத்து அறிவியல் மருத்துவம். இங்கே என்ன பண்ணுதுன்னு பார்த்தா ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. பென்சில்வேனியா யூனிவர்சிட்டி விஞ்ஞானிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க மிஷின் லேர்னிங் வச்சு, அதாவது கம்ப்யூட்டர்ஸ் தானா கத்துக்கிறத வச்சு வெறும் ஒன்னு ரெண்டு வாரத்திலேயே, ஆமா வெறும் ரெண்டு வாரத்துக்குள்ள புதிய ஆன்டிபயோட்டிக் மருந்துகளை உருவாக்கக்கூடிய மூலக்கூறுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. பல வருஷம் ஆக வேண்டிய ஒரு வேலைய எவ்ளோ சீக்கிரமா பாருங்க. இது மருந்து கண்டுபிடிப்பு துறைய மாத்த போற ஒரு விஷயம். இது மட்டும் இல்ல, W H O, I T U, W I P O இவங்களோட ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, கானா, சவுத் கொரியா மாதிரி நாடுகள்ல கூட புது மருந்துகளை கண்டுபிடிக்க, ஒவ்வொருத்தருக்கும் ஏத்த மாதிரி சிகிச்சை கொடுக்க ஏஐயோட பங்கு அதிகமாயிட்டே வருதாம். இன்னும் சொல்ல போனா ஏஐ ஒரு இணை விஞ்ஞானி மாதிரி செயல்படுதாம். கோ சயின்டிஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு துணை விஞ்ஞானி மாதிரி புது மருந்தோட வேற பயன்களை கண்டுபிடிக்கிறது, ஆராய்ச்சிக்கு உதவுறதுன்னு. கூகுளோட ஜெமினி மாதிரி ஏஐ மாடல்ஸ் எல்லாம் இதுக்கு ஹெல்ப் பண்ணுதாம். உலக அளவுல பாத்தீங்கன்னா மெட்டா இருக்காங்க இல்லையா, ஃபேஸ்புக்கோட கம்பெனி, அவங்க ஏஐ வளர்ச்சிக்காக மன்ஹாட்டன் அளவுக்கு, ஆமா நியூயார்க்ல இருக்க மன்ஹாட்டன் சைஸ்க்கு ஒரு பெரிய டேட்டா சென்டர் கட்ட போறாங்களாம். யோசிச்சு பாருங்க அதோட சைஸ. ஏஐக்கு எவ்வளவு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவைப்படுதுன்னு இது காட்டுது.
இன்னொரு பக்கம் ஓப்பன் ஏஐ வந்து ChatGPT வழியாவே நீங்க நேரடியா பொருட்களை வாங்குற மாதிரி ஒரு வசதியை டெஸ்ட் பண்றாங்க. இது வந்துட்டா ஆன்லைன் ஷாப்பிங்கே மாறிடும் இல்லையா? சரி, பாலிசி பக்கம் என்ன நடக்குது? அமெரிக்கா ஒரு புது ஏஐ செயல் திட்டத்தை அறிவிச்சிருக்கு. இதுல வந்து கட்டுப்பாடுகளை கொஞ்சம் தளர்த்தி டெக்னாலஜியில தன்னிறைவு அடையணும்னு பாக்குறாங்க. ஆனா இதுல சில விமர்சனங்களும் இருக்கு. தவறான தகவல் பரவுறது, காப்பிரைட் பிரச்சனை, இதுக்கெல்லாம் போதுமான கவனம் இருக்கான்னு கேள்விகள் இருக்கு. நாம இதை கவனிக்கணும். நம்ம இந்தியாலயும் ஏஐ முயற்சிகள் நல்லா போயிட்டு இருக்கு. ஆந்திரால ஃபியூஷன் ஏஐ சம்மிட் நடந்திருக்கு. கோவா அரசாங்கம் வந்து ஏஐ மிஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்னு ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. அவங்க டூரிசத்தை மட்டும் நம்பாம டெக்னாலஜிய மையமா வச்சு வளரணும்னு நினைக்கிறாங்க. நல்ல விஷயம். இது போக எம்ஐடி மாதிரி பெரிய கல்வி நிறுவனங்கள்ல இருந்தும் புது ரீசர்ச் வருது. கோட் ஸ்டீர், கெமெக்ஸ்ப்ளோர் எம்எல் இந்த மாதிரி ஏஐ எப்படி கோடிங் எழுத, புது கெமிக்கல்ஸ கண்டுபிடிக்க உதவுதுன்னு இது காட்டுது. காக்னிசன்ட் ஏஐ லேபும் புது பேட்டன்ஸ் வாங்கியிருக்காங்க. அப்போ இந்த எல்லா தகவல்ல இருந்தும் நாம என்ன புரிஞ்சுக்கலாம்? முக்கியமான ட்ரெண்ட்ஸ் என்ன? ஒன்னு, இந்த செயல்பாட்டு ஏஐ, அதாவது நமக்காக வேலை செய்யற ஏஐ ரொம்ப வேகமா வளர்ந்து வருது. இது பெரிய விஷயம். ரெண்டு, ஏஐயும் பயோடெக்னாலஜியும் சேர்ந்து மருத்துவத்துறையில பெரிய மாற்றங்களை கொண்டு வரப்போகுது. மூணு, ஏஐ மார்க்கெட் பயங்கரமா பெருசாகுது. அதுக்கு தேவையான உள்கட்டமைப்பும் பெரிய அளவுல உருவாகுது. மெட்டா டேட்டா சென்டர் ஒரு உதாரணம். நாலு, உலகம் பூரா நாடுகள் ஏஐக்கான விதிகள், நெறிமுறைகள் இதெல்லாம் உருவாக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சரி, இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. இத பத்தி கொஞ்சம் யோசிங்க. இந்த செயல்பாடு ஏஐ கருவிகள் எல்லாம் நம்மளோட வேலைகளை, அறிவியல் ஆராய்ச்சிகளை எப்படி மாத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க? அதுங்க வெறும் உதவியாளரா மட்டும் இருக்குமா, இல்ல நம்மளோட சேர்ந்து வேலை செய்யற சக பணியாளர்களா மாறுமா? ஏ சில சமயம் நம்மள விட திறமையான விஞ்ஞானிகளா கூட மாற வாய்ப்பு இருக்கா? என்ன நினைக்கிறீங்க? இந்த அலசல்ல என்னோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.